அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில பழனி முருகன் கோவிலை தான் பார்க்குறீங்க. வாழ்க்கையில முன்னமும் போக முடியாம பின்னமும் போக முடியாம முட்டுச்சந்தில நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு அப்படின்னாக்க தொடர்ந்து பாருங்க. கடன் பிரச்சனை, பொருளாதார ரீதியாக முன்னேற முடியல, குடும்ப வாழ்க்கை அமையவில்லை, அமைந்தும் பிரிந்திருக்கிறோம், தனித்திருக்கிறோம், திருமணமாகியும் புத்திரபாக்கியம் இல்லை, அதே போல மாறவில்லை வாழ்க்கை, தீரவில்லை கடன், போராட்டங்கள் ஓயவில்லை என்பது போன்ற வாழ்க்கை முறைகள் கொண்டவர்கள்லாம் கண்டிப்பா அவர்களுடைய துன்பங்கள் விலகக்கூடிய இடம் பழனி முருகன் ஆலயம் தான். குறிப்பா இங்க வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட வீச்சு அதிகம். தமிழ்நாட்டிலேயே செவ்வாய் ஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடியது பழனி முருகன் கோவில். அதே போல குரு ஸ்தலம் என்று சொல்லக்கூடியது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில். அங்க வந்து குருவின் ஆதிக்கம் உண்டு. அங்க போறவங்களுக்கு, தொடர்ந்து போயிட்டு வரவங்களுக்கு அந்த ஃபீலிங் கண்டிப்பா தெரியும். அதே போலதான் பழனி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து போயிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா அந்த செவ்வாயோட ஆதிக்கம் தெரியும். அதே போல இந்த கோவிலுக்கு எந்த நட்சத்திரக்காரர்கள் போகலாம்? பழனி முருகன் கோவிலுக்கு அவர்களுடைய தலையெழுத்தை மாறும். அதே போல எந்த நாள்ல எந்த நட்சத்திரத்துல நாம பழனி முருகனை போய் வழிபாடு செய்யணும், மலை ஏறணும், எப்படி போகணும் என்பதை பற்றிய கைடன்ஸ் தான் இந்த பதிவு. நான் பெற்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ குறிப்பா நான் வந்து உத்திரம் நட்சத்திரம், கன்னி ராசி. நான் முருகனை வணங்கி முருகனை கும்பிட ஆரம்பிச்ச பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களே ஏற்பட்டது. குறிப்பா வந்து பிஎட் படிக்கிறதுக்கு பொருளாதார உதவி அளித்தவர் என் முருகன் பெருமான் தான். அதே போல என் மகனுக்கு வந்த நோய்களும் பிரச்சனைகளும் தீர்த்து வைத்தவரும் இந்த முருகப்பெருமான் தான். அதற்காகவே நன்றி சொல்ல ஒவ்வொரு ஆண்டும் முருகனை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த பழனி முருகன் கோவிலுக்கு குறிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் போது அந்த வேண்டுதலுக்கான நேர்த்தி கடனை நிறைவேற்றிடுங்க. அது வந்து மிகவும் சிறப்பு. எப்போதும் உங்களுக்கு முருகன் துணையாகவே இருப்பான். உதாரணமாக நான் காவடி எடுக்கிறேன், இந்த பிரச்சனை எனக்கு முடிச்சு வை இறைவான்னு வேண்டிக்கிட்டாக்க கண்டிப்பா அந்த பிரச்சனையும் தீர்ந்துடும். நீங்க காவடி எடுக்காம விடக்கூடாது, காவடி கண்டிப்பா எடுக்கணும். அது பால் காவடி, பன்னீர் காவடி அல்லது புஷ்ப காவடி, எதை வேண்டு வேணாலும் நீங்க வேண்டிக்கலாம். அதே போலதான் பால் குடம் எடுத்தல், அதே போல கால்நடையாவே வந்து முருகனை தரிசிக்கிறது, முடி காணிக்கை செய்தல், இப்படி ஒவ்வொரு வேண்டுதலுக்குரிய பலனும் அந்த ஆண்டவன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. நான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் முருகனை வந்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுக்குமாறு நான் வேண்டிக்கிட்டேன். நன்றி சொல்ல வருகிறேன், அதுதான் என்னால் முடிஞ்சது. அதே போல முடி காணிக்கை தந்திருக்கிறேன். இந்த மாதிரியான வேண்டுதல்கள் ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்சதை வேண்டிக்கலாம். அதே போல எந்த நாள்ல பழனி முருகன் கோவிலுக்கு வந்தா நூறு பர்சன்ட் வெற்றியை ஏற்படுத்தும் என்றால், குறிப்பா visagam natchathiram நாட்கள் பௌர்ணமி திதியாக இருக்குன்னா அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகன் பிறந்ததே வந்து சிவபெருமானின் நெற்றிக்கண் நெருப்பு பொறிகளில் இருந்துதான் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த ஆறு பொறிகள் சரவண பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகளாக ஆகின. அவை கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அந்த அம்பாள் பராசக்தி அணைத்ததன் பேர் ஒரு குழந்தையாக மாறியது. ஆறு முகம் கொண்டு பனிரெண்டு கைகளை கொண்ட ஒரு குழந்தையாக ஆனது என்று நாம் வரலாற்றை படித்திருப்போம். அப்படி இந்த முருகபெருமானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க visagam நட்சத்திரமான நாட்கள் பௌர்ணமி திதியாக இருக்குன்னாக்க கண்ணை மூடிட்டு அன்னைக்கு பழனி முருகனை தரிசிங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து சஷ்டி திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேரும் நாட்களில் நீங்க பழனி முருகன் கோவிலுக்கு வாங்க. குறிப்பா இப்ப யாரெல்லாம் எந்தெந்த நாட்கள்ல வந்தா சிறப்புன்னாக்க, குறிப்பா திருமணம் ஆகல அல்லது புத்திர பாக்கியம் கிடைக்கல, வீடு கட்ட முடியல அல்லது வீடு வாங்கணும், இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் தடையா இருக்கு அப்படின்னாக்க நீங்க வந்து இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல, அதே போல சஷ்டி திதியா இருக்கக்கூடிய நாட்கள்ல, அல்லது விசாக நட்சத்திர நாட்கள்ல, அல்லது விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கக்கூடிய நாட்கள்ல, அது வேற எந்த நாளாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரம் இருந்தாலும் நீங்க வரலாம், அல்லது அன்னைக்கு பௌர்ணமி இருந்தாலும் சிறப்பு, அன்னைக்கு வந்து நீங்க வேண்டிக்கலாம். அன்னைக்கு வந்து வேண்டிக்கும் போது ராஜ அலங்காரத்தை நீங்க பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல வழக்குகள் இருக்கீங்க, சொத்து தகராறு வழக்குகள் இருக்கீங்க, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கீங்க, அல்லது வந்து தீராத நோயோடு இருக்கீங்க, அல்லது சரியாக படிக்க முடியல, படிப்பு வரல அப்படின்னாக்க நீங்க வந்து அதே விசாக நட்சத்திரத்துல வரலாம், பூசம் நட்சத்திரத்திலையும் வரலாம். பூசம் நட்சத்திரம் பௌர்ணமி திதி அல்லது பூசம் நட்சத்திரம், அதே போல செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் வரலாம், உத்திரம் நட்சத்திரத்திலையும் வரலாம். இந்த நாட்கள்ல நீங்க வரும்போது உத்திரம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த நாட்கள்லையும் நீங்க வரும்போது உங்களுக்கு ஒரு நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பா நீங்க வந்து குறிப்பா வந்து வழக்குகளில் இருப்பவர்கள், உடல் நோய்வாய் பெற்றவர்கள், தீராத பிரச்சனையோடு இருந்துகிட்டு இருக்கிறவங்க, அதே போல ஒரு மெய் ஞானம் வேண்டி முருகனை வேண்டுபவர்கள், ஒரு மெச்சூரிட்டி வேணும் அல்லது எல்லாம் இருந்து ஏதோ ஒண்ணு மனசுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க, நீங்க காலையில விஸ்வரூப அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னியாசி கோலத்தை பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த கடன் பிரச்சனை பெரிய அளவுக்கு தீராம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பவர்கள், ஒரு கடனை வாங்கி மறு கடனை அடைச்சிட்டு தவித்து கொண்டிருப்பவர்கள், அதே போல வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வெளிவர முடியாம வம்பு வழக்குகளால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், திருமண வாழ்க்கையில சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகளோடு கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவுகளோடு இருப்பவர்கள், இவங்கெல்லாம் வந்து பூச நட்சத்திரம் சிறப்பு. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கிற நாள், அல்லது வெறும் பூச நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் வருதான்னு பாருங்க. அந்த நாட்கள்ல வந்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். அல்லது கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கு, செவ்வாய்க்கிழமையா இருக்குனாலையும் வரலாம். உத்திரம் நட்சத்திரமா இருக்கு, செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் வரலாம். இதெல்லாம் காலண்டர்ல பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த நாளை நோட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் முருகபெருமானை வந்து காலையில தரிசிங்க. எந்த அலங்காரத்தை நீங்க பார்க்கணும்னாக்க கண்டிப்பாக காலையில இருக்கக்கூடிய சன்னியாசி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அது போல தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் மூன்று முறை பார்த்துட்டீங்கன்னா கூட அந்த மூன்று மாதங்களுக்குள் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிப்பார். அதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவருவீங்க. நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறீங்க, தீராத கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, அது என்ன தீருமா அப்படின்ட்டு. அதற்கு முருகனை நம்புங்க, முற்றிலும் வினைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. அதே போலதான் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட நிச்சயமாக நிம்மதியா இருக்கணும்னாக்க முருகனை சரணாகதி அடைங்க. முதல்ல முருகன் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பாருங்க, திரு aavinankudi கோவில் கீழே இருக்கக்கூடியது குழந்தை வேலாயுத சுவாமிகள் ஓட கோவில். குழந்தை வடிவில் காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்க வந்து தரிசிச்சுட்டு தான் நீங்க மலை ஏறணும். பழனி முருகனை தரிசிக்கணும், தண்டாயுதபாணியை தரிசிக்கணும். அதுதான் ப்ரொசீஜரு, அதை ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் வந்து திரு aavinankudi கோவில். இது இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த நட்சத்திரக்காரர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போனா சிறப்பு அப்படின்ற விஷயத்தையும் நாம பார்த்தலாம். கண்டிப்பா போகணும், மற்றவங்களும் போகலாம். இந்த நட்சத்திரக்காரர்கள் போனா இன்னும் கூடுதல் சிறப்பு என்பதுதான். இப்ப மேஷ ராசியில பாத்தீங்கன்னாக்க பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போனா சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரத்தில் போனால் சிறப்பு. பரணி கிருத்திகை நட்சத்திரம். ரிஷப ராசியில வந்து கிருத்திகை நட்சத்திரம், மிருகசிரீச நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போகலாம். அடுத்தது கடகம் ராசியில் பிறந்தவர்கள், பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலை வழிபாடு செய்கிறது சிறப்பு. அடுத்தது சிம்மம் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் மகம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போவது சிறப்பு. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உத்திரம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போவது சிறப்பு. அடுத்தது துலாம் ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் visagam natchathiram பிறந்தவர்களும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்து பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வரும்போது வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும். விருச்சகம் ராசியில வந்து visagam natchathiram மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போவது சிறப்பு. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் உத்திராடம் நட்சத்திரம் மற்றும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு செல்வது சிறப்பு. அதே போல மகரம் ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பை தரும். கும்பம் ராசியில் பூரட்டாதி மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பழனி முருகனை வழிபாடு செய்வது சிறப்பை தரும். மீனம் ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. பொதுவாகவே துன்பங்களை நீக்கி துயரங்களை நீக்கி நமக்கான பிரச்சனைகளை தீர்வு தரக்கூடியவர் பழனி முருகன். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் பழனி முருகன். நீங்க ஒரு முறை கூப்பிட்டு பாருங்க, பல முறை உங்களை நோக்கி வருவார். அதுதான் பழனி முருகன். இதை வந்து என்னுடைய வாழ்க்கையில நிறைய முறை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கும் அந்த ஃபீலிங் இருந்தாக நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு அந்த முருகன் நாள் ஏற்பட்ட அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
செவ்வாய் ஸ்தலம் என்பதால் இங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடியவர்கள்லாம் கூட இங்க தொடர்ந்து வரும்போது வாழ்க்கையில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஸ்தலமாக பழனி முருகன் இருக்கு. குறிப்பா இங்க வரும்போது துன்பங்களை நீக்கும் ஸ்தலம், இன்பங்களை ஏற்படுத்தும் ஸ்தலம் என்றே சொல்லலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு தோஷத்தை விலக்கு செய்யும். இந்த பழனி முருகனுக்கு பொறுத்தவரையிலும் அலங்காரம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. காலையில ஆறு நாற்பது ஏஎம் காலையில விழா பூஜை, அந்த நேரத்துல தான் சன்னியாசி அலங்காரம் இருக்கும். அடுத்தது சிறுகால சந்தி, காலையில எட்டு மணிக்கிலிருந்து சிறுகால சந்தி இருக்கும். இப்போ வந்து வேடன் அலங்காரத்துல முருகப்பெருமான் காட்சியளிப்பார். அடுத்ததாக காலசந்தி பூஜை, இப்போ ஒன்பது மணியிலிருந்து இந்த காலசந்தி பூஜையில பாலசுப்பிரமணியர் அலங்காரத்துல முருகன் காட்சியளிப்பாரு. உச்சி கால பூஜை மதியம் பனிரெண்டு மணிக்கு வைதிக்கால் அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி பிஎம்க்கு சாயரட்சை பூஜை, இப்போதான் ராஜ அலங்காரத்துல முருகப்பெருமான் காட்சியளிப்பார். இரவு எட்டு முப்பது மணிக்கு ராக்கால பூஜை, இந்த காலகட்டத்தில் புஷ்ப அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். ஸோ அப்போ சன்னியாசி அலங்காரத்தை தரிசிக்கிறது மிகவும் சிறப்பு. அதுதான் இங்க சொல்ல வர வேண்டிய விஷயம். அது காலையில விழா பூஜையில இருக்கும். முக்கியமா அந்த நேரத்துல முருகப்பெருமானை தரிசிங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.